ஐயப்போ, இன்னும் யாரையுமே காணோம். வந்தாச்சு. Hello, reception.
Hello. Yeah, reception.
Ah yes,
Where are you from?
from India.
Kerala.
India.
India, Kerala.
Tamil Nadu.
Tamil Nadu. I am from Kolkata.
Kolkata.
Yeah, I am also guest.
Guest. Okay.
Yeah. There. Contact.
WhatsApp number. Okay.
Yeah, contact.
அப்படியே வாங்க வெளில. தூங்கி எழுந்து இப்படி வெளில வந்ததும் இங்கே பக்கத்தில் சைரன் பஸ் ஸ்டேஷன் இருக்குது. அங்கேருந்து தான் தஷ்கண்டுக்கு பஸ் இருக்குது. நாம் ஏற்கனவே இந்தியாவிலேருந்து வந்துட்டோம், இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வெளியில் வந்து வேறு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு மூவ் ஆகிறது இன்னும் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. தனியாக மொழியும் தெரியாமல் எப்படி இங்கேருந்து மூவ் ஆகி போயிட்டு அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறேன், எதாக இருந்தாலும் பார்த்துப்போன்னு சொல்லி கிளம்பிட்டேன். ஒரு ஒரு ஸ்டெப்பாக மூவ் பண்ணுவோம். இது ஒரு சாதாரண ஒரு ரூரல் ஏரியா மாதிரி தான். சாதாரண ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிராமத்து அளவுக்குன்னு வச்சுங்களா. அதில் கூட இந்த சிக்னல் எவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ அந்த க்ரீன் சிக்னல் ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் நடந்து இந்த ரோட்டை கிராஸ் பண்ணோம். இவங்களும் அதே போல் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். 1880 டேங்கு. இல்லை, இங்கே ஒரு ஃப்ரூட்ஸ் கடை. இங்கே ஆப்பிள் மட்டும் கம்மியாக இருக்குங்க. இங்கே ஆப்பிள் வந்து நம்ம விலைக்கு 100 ரூபா தான் கிலோ. நம்ம ஊர் சொமேட்டோ வோல்ட்டுன்னு சொல்லி இங்கே இருக்குங்க, WOLT. அவங்க மட்டும்தான் இங்கே பைக்கில் சுற்றிட்டு இருக்காங்க. பப்ளிக் ஒரு ஆள் கூட பைக்லேயே பார்த்ததில்ல. சைரன் பஸ் ஸ்டேஷனு உஸ்பெகிஸ்தான் போகிறதா இருந்தாலும் சரி, தஜிகிஸ்தான் போகிறதா இருந்தாலும் சரி, இந்த ஸ்டேஷன் தான் வந்து பஸ்ஸு டிக்கெட் புக் பண்ணி போய் ஆகணும். பஸ் ஸ்டாண்ட் டாய்லெட் 70 டிங்கு, 15 ரூபா நம்ம ஊர் பணம்.
Мен қазақ, сен кім?
Ah yes, I'm from India.
Сен. Мен қазақ, сен кім?
Kazakh.
Мен қазақ.
Ah okay, Kazakh.
Сен кім?
Sikkim. Ah I'm from Hindustan.
Индус? Индус, жақсы.
Okay. டஷ்கெண்டா பிஷ்கேக்கான்னு கேட்டார். டஷ்கேன்னு சொன்னேன். அப்புறம் கூட்டும் போய் கவுண்டரில் காமிக்கிறாங்க. டிங்கே
8,000 tenge. Sleeping 10,000 tenge.
Only sitting. Okay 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 okay.
Passport.
நான் ஆன்லைனில் வந்து 5000 டிங்கேக்கு பார்த்தாங்க. ஆனால் இங்கே வந்து 8000 டிங்கேக்கு தான் கிடைக்குதா டிக்கெட்டு.
Сағат 5-ке.
பாஸ்போர்ட் வாங்கியிருக்காங்க. 5 மணிக்கு பஸ்ஸு டிக்கெட் இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, உள்ளே வந்தது அவங்களே கூப்பிட்டு போய் டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டாங்க. அடுத்தது இங்கேருந்து 6வது நம்பர் பிளாட்ஃபார்மில் 155 பஸ் வந்ததுன்னா ஏறி உட்காந்துங்க, நான் எடுத்து போய் டஸ்ட்பினில் விட்டுறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு அவர். ஹாய்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
என்ன இது?
ஓகே, விசா வந்து மொபைலில் தான் இருக்குது, பிரிண்ட் அவுட் எடுக்குமான்னு கேட்டேன். தேவையில்ல, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. No problem. இதான் நம்ம பஸ்ஸு. உஸ்பெகிஸ்தான் போயிடுவோம் போல் இருக்கே, ஒன்றும் சிரிப்பு தாங்கலை.
ரொம்ப குஷியோ?
பஸ்ஸு நல்லா கிளாஸாக இருக்குது. அப்படியே இருட்ட ஆரம்பிக்குது பாருங்கள். சூரியன் மறையிற டைமு. நம்ம ஊரில் இந்த 9-10 மணிக்கு இறக்கி சாப்பிட சொல்லுவாங்க இல்லைங்க. மணி 10ஆவது. இறங்கி சாப்பாடு தண்ணி பாத்ரூம் போகிறவங்க போகலான்ட்டு ஒரு நல்லா தூங்கிட்டு இருந்தேன் பஸ்ஸில். இல்லை பரவாயில்ல வாங்க, சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும்னு வர சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க. நல்லா தாங்க இருக்குது. இதில் இந்த மெனு கார்டில் இருக்கிறது ஒன்றும் புரியல வழக்கம் போல். சரி எதாக இருந்தாலும் இருக்கட்டும், ஒரு காஃபி மட்டும் சொன்னேன். நான் வானா வானான்னு சொல்லியும் வலுக்கட்டாயமாக எழுந்து வந்து நீ குடிச்சே தான் ஆகணும், 100 ரூபா மொய் எழுதி தான் ஆகணுன்ட்டு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு கஜகஸ்தானில் சாப்பிட்ற லாஸ்ட்டு டீன்னு வச்சுக்கோ. பயங்கர சூடாக இருக்குங்க. ஆஹா, நினச்ச மாதிரியே தாங்க இருக்குது. அப்படியே சுடு தண்ணியில் தூளை போட்டு லேசாக சர்க்கரையை காட்டி சும்மா பேருக்குன்னு ஒரு டம்ளரில் காஃபின்னு எடுத்துன்னு வந்து நீட்டி லாஸ்ட்டாக அந்த பாத்திரத்தை கழுவி அந்த தண்ணியை ஊற்றி அதில் சர்க்கரையை போட்டு எடுக்கணும். அதே தான் அதே தான். சும்மா விளையாட்டு சொல்லல, உண்மையாலுமே அப்படி தான் இருக்குது.
Okay, maybe why not? From Kyrgyzstan?
Kazakhstan, Kazakhstan
Kazakhstan, yes. From Petropavlovsk.
from Astana.
It's my home city, but now I live in Astana.
Okay okay.
Oh, okay.
Yes, Hindustan.
Salam alaikum.
சலாம் அலைக்கும். ஸ்டார்ட் பண்ணுறாங்க, வண்டி ஸ்டார்ட்டே ஆகலைங்க. அதுக்கப்புறம் ஒரு 1.5 மணி நேரம், ஆமாம் 2 மணி நேரமே ஆகிட்டுது. இப்போ நம்ம போகிற பயணமே 2 மணி நேரம் லேட் ஆகிட்டுது. ஆச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒன்றும் இப்படி தள்ளுறாங்க அப்படி தள்ளுறாங்க, தள்ளிட்டு ஓடி ஓடி அந்த வேலை தான் மிச்சம்.
கடைசி வரையும் ஸ்டார்ட்டே ஆகலைங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வேறு ஒரு பஸ்ஸு வந்த பஸ்ஸில் சீட்டு இருக்கான்னு பார்த்து அந்த பஸ்லேருந்து இறக்கி இந்த ஸ்லீப்பர்ஸ் பஸ்ஸில் மாற்றி விட்டாங்க நம்மள எல்லாரையும். ஒரு 2 மணி நேரம் லேட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம உட்காந்துட்டு போகிற கொடுத்த எடுத்த டிக்கெட்டில் இப்போ நம்ம ஸ்லீப்பர் பஸ்ஸில் இப்போ பயணம் பண்ணுறோம். காமெடி தான். கசாக் பார்டர் வந்துட்டாங்க. இந்த இருக்காங்க பாருங்க செக்கிங்கு. பணம் மாற்றியாச்சு. இங்கே எவ்வளோ மாற்றணும்னு நான் சொல்கிறேன். கிட்ட வந்துட்டேன், அதனால் வெளியில் போயிட்டு சொல்கிறேன். ஓகே, ரெண்டு வேலையும் முடிஞ்சாச்சு. அங்கேருந்து வெளியிலையும் வந்தாச்சு. வெளியில் வந்த உடனே உஸ்பெகிஸ்தானோட இமிக்ரேஷன் இருக்குது. அப்படியே இங்கே வந்து பாஸ்போர்ட்டும் விசாவும் காமிச்சு கொஞ்ச நேரம் சந்தேகமாக பார்த்தாங்க. என்னுடைய ஃபோட்டோ வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, பாஸ்போர்ட்டில் இருக்குது. அது அடையாளம் தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிட்டு அங்கேருந்து எடுத்துன்னு இங்கே போனார், இங்கேருந்து எடுத்துன்னு அங்கே போனார். எனக்கு மட்டும் ஒரு 10-15 நிமிஷம் லேட் ஆகிட்டுது. மீதி எல்லாரும் சில பேர் வந்து ஸ்டாம்பே குத்துறதே இல்லை. சிம் வாங்கியாச்சு, பணம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குது, இங்கே ஏடிஎம் இருக்குது, எடுத்துடலாம். ஏடிஎம்மில் பணம் எப்படி எடுக்குதுன்னு உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். இதான் பேங்க் மட்டும்னா ஏடிஎம்னு அர்த்தம். உனக்கே 4 பேர் சொல்லித் தரணும், நீ எங்களுக்கு சொல்லித் தரியான்னு கேட்குறீங்களா?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
தெரியாதவங்க பார்த்துக்குங்க. கார்டை போட்டாச்சு, பின்கோடை போட்டு என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே நம்ம பணம் வந்து ஒரு ரூபா வந்து இங்கே 150 ரூபாங்க. இதான் அந்த ஊர் பணம். நாங்கள் போயிட்டு விளக்குறேன்.
ஆ புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
மணி 11:30 4.5 மணி நேரம் கழிச்சு வர்றாரு இவர். ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாரும் கிராஸ் பண்ணி வந்துட்டாங்க 8, 8:30க்கெலாம். இது பார்டர் வந்து ஜோசிலேன்னு சொல்லிட்டு பார்டர் இது. இங்கேருந்து 24 கிலோமீட்டர் டஷ்கண்ட் உஸ்பெகிஸ்தான் கேபிட்டலுக்கு போகணுன்னா வேறு பஸ்ஸு பிடிச்சி போகலாம். இன்னும் அந்த பஸ் கார்டு ஒன்று வாங்கணும், அது இங்கே கிடைக்கல பார்டரில். மீதி எல்லாம் வாங்கியாச்சு, சிம் கார்டும் பணமும் மாற்றியாச்சு. பஸ் கார்டு இருந்திருந்தால் இங்கே பார்டருக்கே பஸ்ஸு வருது, கவர்மெண்ட் பஸ்ஸு, அதிலே போயிருக்கலாம். இதுக்காக வெயிட் பண்ணி 3 மணி நேரம் ஆகிடுது. இப்போ அந்த இமிக்ரேஷன் முடிச்சுட்டு கிராஸ் பண்ணிட்டோம். இந்த பஸ்ஸு மட்டும் தாண்டி வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுதுங்க. என்ன ப்ராப்ளம், என்ன பஸ்ஸு கிராஸ் பண்ணுறதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னே தெரில. ஒரு பெட்டுக்கும் சார்ஜரு சொல்ல மாத்துட்டேன். நம்ம ஊரில் தான் வந்து ஏசி பஸ்ஸு, இங்கே வந்து வார்மர் பஸ்ஸு தான். வார்மர் ஏன்னா ஆல்ரெடி ஏற்கனவே வெளியில் குளிர், பஸ் உள்ள சுத்தமாக குளிரே தெரிலங்க உண்மையாலுமே. கத கதன்னு இருக்குது நல்லா. இந்த வச்சுருக்காங்க பாருங்க, மேலே ஓடுது பாருங்க.
Alaykum. Ha? To'xta, odam bor ekan yana. Voy. Yo, oyoqqa kiy. Oyoqqa o'tir.
இறங்கியாச்சுங்க டஷ்கண்ட்டு.
Welcome பாப்பிமா.
நம்மளோட இரண்டாவது கண்ட்ரி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்தாச்சு. உஸ்பெகிஸ்தானுடைய தலைநகர் உஸ்பெகிஸ்தான் டஷ்கண்ட் பஸ் ஸ்டாண்டு. பாருங்களேன் பஸ்ஸை, ஒரு 5 டிகிரி இருக்கும். சரி அப்படியே வெளில போகலாமா? போய் தானே ஆகணும். நம்பர் போர்டில் உஸ்பெகிஸ்தானுடைய கொடியை பொறிச்சிருக்காங்க பாருங்கள். கஜகஸ்தான்லேயும் இப்படி தான். நான் எல்லா காரு, வண்டி, டூ வீலர் நம்பர் போர்டுன்னு இருந்தாலே அதில் அவங்களுடைய தேசிய கொடியை பொறிச்சு தான் இருக்காங்க. இங்கேயும் அதே போல் தான் இருக்குது. இதான் வந்த உடனே நான் ஃபஸ்ட்டு நோட் பண்ண விஷயம்.
எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
По-русски говоришь?
ஈவினிங்காக ஒரு 3 மணிக்காக வெளில வரலான்னு பார்க்குறேன்.
வந்து இந்த பஸ் ஸ்டாப் நடந்து வரத்துக்குள்ளே ஒரு பொண்ணு வந்து காசு கேட்கறதுக்கு வருதுங்க. நான் அந்த டைமில் வீடியோ ஆன் பண்ணல, நவரவே இல்லை. நான் எவ்வளோ சொல்கிறேன் போக சொல்லி போகவே மாட்டேங்குது. கண்டிப்பாக வாங்கிட்டு தான் அனுப்புகிற மாதிரி இருந்தது. அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட சொல்லி, சார் ப்ளீஸ் கொஞ்சம் போக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் அவர் டூரிஸ்ட்டு கம்முன்னு போங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போயிட்டுதுங்க. அப்படியே போ. இதோ பாருங்களேன், வந்து ஒரு பையன் ஒருத்தன் வந்து கையை பிடிச்சிட்டு விடவே மாட்டேன்றாங்க. கொடுத்தாலே கொடுத்தபடின்றான். பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. மொபைலை வெளில எடுக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன் மொபைலை வாங்கிட்டு போயிடுவானோன்னு. சரி, இங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது, நல்ல சாப்பாடு ஒன்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்ப்போம்.